Hi friends, welcome to Shop and Wander YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் ரீசெண்டாக வந்து Walmart போயிருந்தேன். Walmart வந்து க்ராசரி ஷாப்பிங் தாங்க போயிருந்தேன். அப்போது என்ன திங்ஸ் வாங்கினேன்னு உங்களுக்கு நான் காமிக்கலான்னு பார்த்தேன். ஸோ ரொம்பலாம் பொருள் வாங்கலை. வீட்டுக்கு தேவையான ஆனியன், அப்புறம் டொமேட்டோஸ் வாங்கினோம், அப்புறம் குக்கும்பர், சில பொருள் தான் வாங்கினது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச செக்ஷன் Walmartல பார்த்தீங்கன்னா கிச்சன் செக்ஷன் தான். அங்கே வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கலான்னு தான் போனேன். ஸோ அந்த கிச்சன் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டாக அந்த ஒரு இந்த பாக்ஸ் மாதிரி ஒன்று இருந்தது. இது ஆக்சுவலாக அவன் என்ன பேர் போட்டிருந்தான்னா, இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அப்படின்னு தான் போட்டிருந்தான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து போர்ட்டபிள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான் போட்டிருந்தான். ஸோ இப்போ நம்ம ஸ்கூலுக்கு எங்கேயாவது போகிறோம், இல்லை வெக்கேஷன் எங்கேயாவது போகிறோன்னா, இதில் வந்து இந்த குட்டி ஸ்நா இந்த குட்டி பாக்ஸஸ்லாம் இருக்குது, குட்டி கண்டெய்னர்ஸ் மாதிரி இருக்குது. இதில் நம்ம வந்து நட்ஸ்லாம் போட்டுக்கலாம். நட்ஸ், ஆல்மண்ட்ஸ், வால்நட்ஸ், இந்த மாதிரி பிஸ்டாச்சூஸ், இந்த மாதிரி நட்ஸ்லாம் இந்த பாக்ஸில் போட்டு கொண்டு போகலாம். ஸோ அதனால் இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ன்னு போட்டிருக்கான். ஆனால் நான் வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, இந்த பாக்ஸை வீட்டில் கிச்சனில் வந்து நம்ம அஞ்சரை பெட்டி வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து கடுகு, உளுந்த பருப்பு, சீரகம், சோம்புலாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இதில் போடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கிறேன் நான். வாங்க இந்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சைடில் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கான். ஸோ நம்ம லாக் பண்ணுறதுக்கு இதை இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்பயும் இருக்கிற மாதிரி தான். உள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி கண்டெய்னர்ஸ் இருக்குது. இது நம்ம எப்பயும் இருக்க பாக்ஸில் இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு இது ஒரு இது ஒரு சைஸ், அப்புறம் இது ஒரு சைஸ். ஓகேவா? இந்த ரெண்டு சைஸ் இருக்குது. அப்புறம் இது ஒன்று. ஸோ உங்களுக்கு நான் கிச்சனில் போட்டுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் பட்டை கிராம்பு இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி திங்ஸ் கூட போட்டு வச்சுக்கலாம். இன்னொரு யூஸ் என்னென்னா, நீங்கள் வீட்டில் கோலப்பொடி யூஸ் பண்ணுவீங்க, கலர் கோலம்லாம் போடுவீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் வச்சுட்டு அதில் கூட போட்டு வச்சுக்கலாம். கலர் கோலப்பொடி உங்களுக்கு கோலம் போட பிடிக்கும்னா அந்த மாதிரி அந்த மாதிரி யூஸை கூட இதை ப பயன்படுத்தலாம். அப்புறம் இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இதில் வந்து பர்பிள் இருந்தது, க்ரீம் இருந்தது, லைட் ஆரஞ்சு கலர்ஸ் இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது க்ரீன் தான். நான் ஒயிட் வாங்க, அந்த க்ரீம் வந்து வாங்கலை, எனக்கு க்ரீம் வந்து அழுக்காயிடும்னு வாங்கலை. அப்புறம் இதில் இப்போ இந்த லாக் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம இப்படி கேரி பண்ணிக்கலாம். ஒரு ஹேண்டில் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கலாம். இதை வந்து நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணிக்கலாம். எங்கேயாவது வெளியில் போகிறீங்கன்னா இது இப்படி தூக்கிட்டு போகிற மாதிரி ஜஸ்ட் போர்ட்டபுளாக இருக்கும். அதனால போர்ட்டபிள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ன்னு கொடுத்துருக்கான். இதோட ப்ரைஸ் Walmartல பார்த்தீங்கன்னா five dollars and some cents இருந்தது. ஃபைவ் டாலர்ஸ் இருந்தது. சிக்ஸ் டாலர்ஸ்குள்ளே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நான் என்ன வாங்கினேன்னா, ஒரு குட்டி பாடி ஸ்ப்ரே ஒன்று வாங்கினேன். இது வந்து லெஸ் தென் ஒன் டாலர் தான். எனக்கு இது எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். நம்ம ஆஃபீஸ் போகிறோம், இல்லை வந்து எங்கேயாவது ஷாப்பிங் போகிறோம், டக்குன்னு போர்ட்டபிள் இதாக இருக்கணும்னால இந்த குட்டியாக ஒன்று வாங்கினேன். இது சின்ன இந்த பாடி ஸ்ப்ரே தான். எனக்கு இந்த எனக்கு இந்த இது வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ரைமோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மைல்டாக இருக்கும், இருந்தாலும் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த இது ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த பாடி ஸ்ப்ரே ஒன்று வாங்கினேன். இது வந்து லெஸ் தென் ஒன் டாலர் தான். அப்புறம் இன்னொரு பொருள் என்ன வாங்கினேன்னா, ஒரு பிளெண்டர் ஒன்று வாங்கினேன். இந்த பிளெண்டர் பார்த்தீங்கன்னா ஹாமில்டன் பீச்சோடது. சப்போஸ் நீங்கள் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவீங்க, நிறையா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடுவீங்க. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய டைம் இல்லை, உங்களுக்கு வந்து காலையில் வந்து ரொம்ப அவசரமாக கிளம்புறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மில்க் ஷேக்காவோ இல்லை வந்து ஸ்மூதியாவோ போட்டு குடிச்சிக்கலாம். இது வந்து ஒரு பிளெண்டர். இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிட்டு மாதிரி ஒன்று கொடுத்துருக்கான். நான் ஓப்பன் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன், டைம் இருந்துச்சுன்னா போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா லிட்டு மேலே ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒன்று கொடுத்துருக்கான். நீங்கள் மேலே இருக்க அந்த குட்டி லிட்டை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள ஸ்டப்ஸ் போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த உள்ளே இருக்க பிளேடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடு. இது வந்து உள்ளே இருக்க வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடு. அது வந்து நம்ம வந்து சப்போஸ் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு மில்க் ஷேக் பண்ணுறோம், இல்லை ஸ்மூதி பண்ணுறோம், இல்லை வந்து ஃப்ரோசன் ஃப்ரூட்ஸ்லாம் போடுறோன்னா அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ஸ் வந்து யூஸ் ஆகும். ஸோ இதில் வந்து நிறைய கண்ட்ரோல்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட். டுவெல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குன்னு போட்டிருக்கோம். நம்ம ஒவ்வொன்றா ட்ரை பண்ணுவோம். இல்லை பல்ஸ் மோட் இருக்கும், அப்புறம் வந்து மேபி ஸ்பீடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட் கைண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பீட்ஸ் தான் இருக்கும். நம்ம நான் வந்து இதை ஓப்பன் பண்ணுறப்ப உங்களுக்கு உள்ளே என்ன இருக்குன்னு நான் வந்து போடுறேன். இப்போதைக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குட்டி ஷாப்பிங் தான் பண்ணது. அண்ட் அவ்வளோதான் friends. Thank you so much for வாட்சிங். நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து Shop and Wander YouTube சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஷாப்பிங் வீடியோ பார்க்கலாம். பாய், thank you.